ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ்விஜே மணிமேகலை அவங்க சன் நெட்ஒர்க்ல இருந்து தான் வந்தாங்க. சன் மியூசிக்ல நிறைய ஷோஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து விஜய் டிவியில் தான் அவங்களுடைய பயணம் இத்தனை வருஷமா இருந்துச்சு. கோமாளியா வந்து ஹோஸ்டாக ப்ரொமோட் ஆனாங்க. இப்போ சில இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்குமே தெரியும். ஸோ அவங்க சிடபிள்யூசில இருந்துமே குவிட் ஆகிட்டாங்க. அதை தொடர்ந்து அவங்களுடைய அடுத்த ஷோ என்ன சேனலில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு சோஷியல் மீடியாவில். இப்போ அதுக்கான ஆன்சர் கிடைச்சிருக்கு. எஸ், அவங்க ஜீ தமிழ்ல ஒரு ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் வந்து நேற்று கிடைச்சிச்சு. பட் என்ன ஷோ அப்படின்றது கன்ஃபார்மாக தெரியல. பட் அந்த அப்டேட்க்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ஒரு நியூ ஷோவோடைய ப்ரொமோமே நேற்றுக்கு ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு பெரிய show, because Vijay Antony sir first time வந்து ஒரு ஷோவை ஹோஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து, ஐ மீன் அவங்க ஹோஸ்ட் பண்ண வரல, ஜட்ஜ் பண்ண வந்திருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து actress Abirami ma'am and actress Saritha ma'am, so எல்லா வெள்ளித்திரை பிரபலங்கள் 3 பேர் வந்து சேர்ந்து மகா நடிகை அப்படின்ற ஷோவை வந்து ஜட்ஜ் பண்ண வராங்க. மேபி அந்த ஷோவோடைய ஹோஸ்டா மணிமேகலை இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு குட்டி டவுட் இருக்கு. ஆல்ரெடி அர்ச்சனா அவர்கள் தான் வந்து சரிகமபாவை ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஷோவை தொடர்ந்து இந்த ஷோ வருது அப்படின்ற காரணத்தினால மேபி அர்ச்சனாவா இருக்க வாய்ப்புகள் கம்மி அப்படின்றதுனால மேபி மணிமேகலை இந்த ஷோ தான் ஹோஸ்ட் பண்ணுவாங்களோன்னு இருக்கு. ஆல்ரெடி மகா நடிகை ஷோவோடைய ப்ரோமோஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லும்போது வித்தின் ஃபியூ டேஸில் நமக்கு தெரிஞ்சிடும் ஹோஸ்ட்டாக யார் இருக்க போகிறாங்க. மணிமேகலை மட்டும் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்களா இல்லை விஜய் அண்ட் மணிமேகலை சேர்ந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.